சமீபத்தில் தான் நடிகர் சினேகன் அவர்களினுடைய மனைவிக்கு இரட்டை குழந்தைகள் பிறந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அவங்க ரொம்பவே ஒரு உருக்கமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, நடிகர் சினேகன் அவர்கள் தன்னுடைய அம்மா இரண்டாயிரம் ஆண்டு மறைந்ததுக்கு அப்புறமாக தன்னுடைய சொந்த ஊருக்கே போனதே கிடையாதாம். அதனால இப்போ கன்னிகா அவர்கள் வந்து ஒரு ப்ராமிஸ் வாங்கியிருக்காங்களாம். என்னன்னா, தான் குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறமாகவாது நம்ம அந்த ஊருக்கு போகணும் அப்படின்றது தான். அதே போல் நம்ம இங்கே இந்த சிட்டியில் குழந்தைகளை வளர்க்குறத விட நீங்கள் வளர்ந்த இடத்துல, அம்மா உங்களை வளர்த்த இடத்துல நம்மளுடைய பிள்ளைகள் வளரணும். இங்கேருந்து எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு அங்கே போய் நாலு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறட்டும். நீங்கள் ஏதாவது ஒர்க்குன்னா மட்டும் இங்கே வாங்க, நம்ம அங்கே போய் தங்கிடலாமா, அங்கே போய் செட்டில் ஆகிடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்களாம். அப்போ கன்னிகா அவர்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு சினேகன் அவர்கள்னா, நான் கூட இதை நினைக்கல, நான் ஊருக்கு போகலான்னு சொன்னேனே சரின்னு சொன்னேன். ஆனால் நான் வளர்ந்த இடத்துல பிள்ளைகள் வளரணும்னு நீ நினைக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அதை முடிவை ரொம்பவே நம்ம ஈஸியாக எடுத்துட முடியாது. கொஞ்சம் நாட்கள் போகட்டும், கொஞ்சம் நாட்கள் கடந்ததுமே நம்ம ஒரு முடிவை பேசி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாராம். இப்போ கன்னிகா அவர்கள் இப்போ சினேகன் அவர்களிடம் இந்த விதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராமிஸை வாங்கியிருக்காங்க அப்படின்ற செய்திகள் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. என்னடா இது இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற மாதிரி எல்லோருமே சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். எந்த அளவுக்கு கன்னிகா தன்னுடைய கணவர் மீது அன்பு வச்சிருப்பாங்க அப்படின்னு எல்லோரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, மௌனராகம் சீரியல் டூல கதாநாயகனாக நடித்த சல்மான் லோ அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, தன்னுடன் இணைந்து நடித்த பிரபல நடிகையை திருமணம் பண்ண போறாராம். இப்ப அந்த விஷயத்த சமூக வலைதளங்கள்ல அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. சின்ன திரையில இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் எல்லாமே காதலித்து திருமணம் பண்ணிக்கிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஆனா இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரியாக திடீரென இவங்க காதலை தெரிவிச்சிருக்கிறது எல்லோரிடமே ஷாக்காக இருந்தாலும் கூட என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, சீக்கிரமே இவங்களுடைய திருமணம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்களாம். சின்னத்திரை சீரியல்ல நடித்து திருமணம் செய்துக்கிறது தொடர்கதையாக மாறி வந்துட்டு இருக்கு. மெட்டி ஒலி நாடகத்தில் நடித்த சேத்தன் தேவதர்ஷினி, சரவணன் மீனாட்சி நடித்த செந்தில் ஸ்ரீஜா, ராஜாராணி சீரியல் நடித்த ஆலியா மானசானு பலருமே தொடர்ந்து தங்களுடைய திருமணத்தை பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலையில சல்மானுல் நட்பு ஏற்பட்டு அதற்கப்புறம் காதலாக மாறியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மிலி ரண்டிலோ என்ற வெப்தொடரில் ஜோடியாக இவர்கள் இருவருமே நடிச்சிருக்கிறாங்களாம். அதனால இந்த ஜோடியினுடைய கெமிஸ்ட்ரி ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருவரும் திருமணம் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. மேகா மகேஷ் அப்படின்ற நடிகையை தான் திருமணம் பண்ண போறாராம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.